இந்த வீடியோவில் நம்ம குரூப் ஃபோருக்கு இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கீங்க, ஆறு மாதத்தில் படித்து Job வாங்க முடியுமா அப்படின்னு யோசித்தீங்கன்னா சிலரால் முடியும், சிலரால் கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஏன் அப்படின்னா சில பேருக்கு வந்து படிக்கிற நேரம் பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கூட கிடைக்கும். அவங்களுக்கு படிக்கிற கெப்பாசிட்டியும் நிறைய இருக்கும். அதுவும் இல்லாமல் அடிக்கடி ரிவிஷன் பண்ணுறாங்க, படிக்கிறது நல்லா ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்களுக்கு வந்து ஆறு மாதத்தில் மேக்ஸிமம் சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும், அவங்க எக்ஸாமும் கிளியர் பண்ணலாம். ஆனால் எல்லாராலையும் அதை முடியும்னா முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே படிக்கிற டைம் வந்து அதிகமாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. படிக்கிற தன்மையும் மாறும். சில பேருக்கு ஒரு லெசன் வந்து ரெண்டு மணி நேரத்தில் படிக்கிறாங்க அப்படின்னா எல்லாராலையும் அந்த லெசனை வந்து ரெண்டு மணி நேரத்துலலாம் படிக்க முடியாது. சில பேருக்கு நாலு மணி நேரம் ஆகும், சில பேருக்கு ஆறு மணி நேரம் ஆகும், சில பேருக்கு கூட கொஞ்சம் நேரம் கூட ஆகும். ஏன்னா படிக்கிற கெப்பாசிட்டி எல்லாருக்குமே ஒன்று போல் கிடையாது. சில பேருக்கெல்லாம் படித்து ரெண்டு தடவை படித்தா நார்மலாக புக்கை பார்த்து படித்தாலே என்ன சொல்லியிருக்காங்கங்கிறது புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே புரியாது. அப்படிங்கும்போது அவங்க வீடியோ பார்ப்பாங்க, திரும்ப திரும்ப படிப்பாங்க. அப்போங்கும்போது டைம் வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் எடுக்கும். அதுக்காண்டி ஆறு மாதத்தில் படிக்க முடியாதுன்னு நினைக்காதீங்க, படிக்கலாம். படிக்கும்போதே ஆறு மாதத்தில் கண்டிப்பாக முடிக்க முடியுங்கிறது நீங்கள் ஒரு மாதம் கழித்து தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் படிக்க முடியுது, எவ்வளோ மைண்டில் நிற்கிது, எவ்வளோ ரிவிஷன் பண்ண முடியுதுங்கிறத பொறுத்து மட்டும்தான் உங்களால் படித்து முடிக்க முடியுமான்னு நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும். குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு மாதம் டைமாவது ஆகும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்க, அது எவ்வளோ வந்து ரிவிஷன் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு எவ்வளோ மைண்டில் இருக்குதுங்கிறத பார்த்து நீங்கள் தான் ஒரு மாதம் கழித்து அனலைஸ் பண்ண முடியும். அதனால் எடுத்ததுமே ஆறு மாதத்துலேயே முடிக்கணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி எப்படினாலும் ஏதாவது ஒரு சேனலை வந்து ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக அந்த ஷெடியூலை முடிக்கணும் முடிக்கணும்னு வேகமாக போகாதீங்க. சில பேரால் கண்டிப்பாக ஷெடியூலை முடிக்க முடியும், சில பேருக்கு வந்து டைம் வந்து கண்டிப்பாக ஆகும். அதுவும் இல்லாமல் புரிஞ்சு படிக்கணும். டென்த்து தான் மெயின் ஜிஎஸ்ல, அதுக்காண்டி சிக்ஸ்த்து டு நைன்த்து மெயின் இல்லைன்னு சொல்ல வரல. டென்த்து லெசன் வந்து டென்த்து பாடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் லெவன்த்து டுவெல்த்துலேயும் கண்டிப்பாக கேட்பாங்கங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். அடுத்து சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து படிக்கணும். இப்போ முக்கியமான டாப்பிக்கை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டென்த்து பாடத்தை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே சின்ன கிளாஸ்லேருந்து படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்களே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சிடும். ஒரே என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு தேடிக்கிட்டே இருக்காதீங்க. மேக்ஸிமம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
ஆறு மாதத்தில் படித்து முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லியும் தேடாதீங்க. எல்லாராலையும் ஆறு மாதத்தில் படிக்க முடியாது, சில பேரால் முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு மாதம் கழித்து தான் உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். போகும்போது கிடைக்கிற நேரத்தை நல்லா படிக்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்போ இருக்கிற நேரத்தெல்லாம் தேடி தேடி வேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் படிக்காமல் விட்டுட்டோம்னு சொல்லி பின்னாடி ஃபீல் பண்ணாதீங்க. அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக புக்கு வந்து கையில் வச்சுக்கோங்க. தமிழ் வந்து sixth to tenth new book கண்டிப்பாக வேணும். இப்போ சிலபஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் வைஸ் தேடி படிக்காதீங்க புதுசாக படிக்கிறவங்க. ஏன்னா ஏற்கனவே படித்தவங்க வந்து நல்லா தரவாக கரைச்சி குடிச்சிருப்பாங்க. இப்போ தான் படிக்க வாரீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து கண்டிப்பாக நியூ புக் வந்து படித்தே ஆகணும். சிலபஸ் படி தான் படிக்கணும்னாலுமே ஒவ்வொரு சிலபஸ்க்குள்ளே அந்த டாப்பிக்குள்ளேயே நிறைய டாபிக் வரும். அதெல்லாம் நீங்கள் ஓரளவு படித்து முடிச்ச விட்டு தான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்போங்கும்போது sixth to tenth new book கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. ஓல்டு புக்கில் உள்ள கண்டென்ட்டும் படிக்கணும். உங்களால் முடிஞ்சால் சிலபஸ் வைஸ் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அகாடமியில் புக்கு வந்து போடுவாங்க. அப்போங்கும்போது அந்த புக்கை எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு எங்கே படிக்கணும் ஏது படிக்கணும்னு தேடுற டைம் வந்து கம்மியாகும். புது புக்கு ஆனால் கண்டிப்பாக சிக்ஸ்த்து டு டென்த்து கையில் வச்சுருங்க. அடுத்து எப்படி படிக்கன்னு பார்ப்போம். இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா தமிழில் இப்போ டென்த்து எடுத்துக்கணும். டென்த்து புக்கு பார்க்கீங்க அப்படின்னா அதில் ஒரு இயலை கம்ப்ளீட் பண்ணுங்கள். நல்லா புரிஞ்சு தரவாக படிங்க. பாடல் வரியெல்லாம் படிக்கணுமானா கண்டிப்பாக படிக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சொல்லும் பொருளும்னு ஒரு டாபிக் வரும். இப்போது நீங்கள் சொல்லும் பொருளுமா படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் மறக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாடல் வரியை பார்த்து ஓரளவு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த சொல்லும் பொருளும் வந்து ரொம்ப நாள் ஞாபகம் இருக்கும். இப்போ சொல்லும் பொருளுமா படிச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக மறக்க வந்து சான்ஸ் உண்டு. இதே இது பாடல் வரியை புரிஞ்சு சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா அது வந்து கூட கொஞ்ச நாள் ஞாபகம் இருக்கும். இப்போ வந்து இப்போ ஒரு இயல் படிச்சிட்டீங்க, எப்பயுமே முன்னாடி படித்த சிலபஸ்க்குமே புக் பேக்குக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து அதிகமாக அதுக்கு வந்து எஃபர்ட் கொடுக்கணும். இப்போ புக்குக்கு பின்னாடி புக் பேக் ஆன்சர்னால் அதை மட்டும் படித்தாலாம் போதாது. கண்டிப்பாக சிக்ஸ்த்து டு டென்த்து எல்லாமே படிக்கணும். அந்த புக் பேக் கொஸ்டின்ங்கிறது வந்து நீங்கள் படித்தது எப்படின்னு உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுற மாதிரி தான். இப்போ ஒரு இயல் முடிச்சிட்டிங்கன்னா எந்த வீடியோவும் பார்க்காம நீங்களாக அதுக்கு பின்னாடி என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஆன்சர் பண்ண பாருங்கள்.
அதில் நீங்கள் என்ன தப்பு விடுறீங்கன்னு உங்களுக்கே கண்டுபிடிக்க முடியும். அந்த தப்பை திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து படிக்க வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ புக்கை படிச்சுட்டு இந்த ஒரு இயலை படிச்சுட்டு அதுக்கு பின்னாடி உள்ள ஆன்சரை நீங்கள் யூடியூப் சேனலில் தேடி பார்த்து ஆன்சரை எழுதிட்டு படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் படித்தது உங்களுக்கு எவ்வளோ ஞாபகம் இருக்குங்கிறத மறந்துடும். அப்போங்கும்போது புக்கில் இயல் முடிச்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி உள்ள கொஸ்டினுக்கு நீங்களாக ஒரு தனியாக ஒரு பேப்பரை வச்சு ஆன்சர் பண்ண பழகுங்க. ஏன்னா பின்னாடி ஃபுல்லாக இலக்கணம் சார்ந்த கொஸ்டின் இருக்கும், எல்லாமே நீங்கள் படித்ததை வச்சு எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போங்கும்போது ரெண்டு மூணு தடவை யோசித்து இதுக்கு டைம் எடுத்து நீங்கள் யோசித்து எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அந்த இதை வச்சு தான் அடுத்து நீங்கள் எப்படி படிக்கணும்னு நீங்களே முடிவு பண்ண முடியும். ஏன்னா இப்போ நான் இயல் ஒன்று படிக்கிறேன், பின்னாடி கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணும்போது இப்போ நார்மலாக ஒரு இருபது கொஸ்டின் இருக்குன்னா என்னால் பதினஞ்சு கொஸ்டினுக்கு கரெக்டாக புக்கை பார்க்காம ஆன்சர் பண்ண முடியுதுன்னா ஓரளவு சரி. இப்போ இருபதுக்கு என்னால் அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ண முடியுதுன்னா நான் படித்ததே தப்பு. ஏன்னா நான் வந்து தரவாக படிக்கலைன்னு அர்த்தம். போகும்போது நீங்கள் ஸ்டார்டிங்கில் படிக்கிறீங்கன்னா நல்லா தரவாக தெளிவாக படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சு படித்தா போதுங்கிற இதை தாண்டி புரிஞ்சு படிக்கணும், நல்லா மனப்பாடமும் பண்ணணும். ஏன்னா நமக்கு புரிஞ்சு படிக்கிறதோட மனப்பாடமும் பண்ணுனா மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். எனக்கு புரிஞ்சு படிச்சிருச்சு மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு யோசிக்காதீங்க. புரிஞ்சு மனப்பாடம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னா கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா சிலபஸ் படிங்கும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். மேக்ஸிமம் எண்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம வந்து புரிஞ்சு எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த புரிஞ்சு எழுதணுங்கும்போது உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்துன்னு சொல்லி கடைசி யூனிட் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. புது புக்கு அடிப்படையாக, அதாவது புத்தகத்தை அடிப்படையான கடைசி யூனிட் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. மித்த யூனிட்டெல்லாம் நீங்கள் புரிஞ்சு படிச்சிருந்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அப்பங்கும்போது நீங்கள் படிச்சுட்டு ஆன்சர் பாருங்கள், தப்பாக இருந்ததுன்னா திரும்ப திரும்ப படிங்க. அந்த பாடம் நல்லா மைண்டில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக படித்தே ஆகணும். அடுத்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே இப்போ இயல் ஒன்று ஆன்சர்னு போட்டால் தமிழ் டென்த்தில் இப்போ படிக்கிறீங்கன்னா தமிழ் டென்த்து இயல் ஒன்று புக் பேக் ஆன்சர் போட்டாலே உங்களுக்கு பின்னாடி அந்த இது வந்து ஆன்சரோட வரும். அப்பங்கும்போது நீங்கள் அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தப்பு விட்டீங்கன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதே இது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பவும் புக்கில் ஸ்டார்டிங்லேயே குறிக்காதீங்க, ஒரு தனியாக பேப்பரில் ஆன்சர் எழுதி பாருங்கள். அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு அந்த பாடம் வந்து எந்த லெவலுக்கு புரிஞ்சிருக்கு, நம்மளால் எப்படி திரும்ப படிக்க முடியும்னு நம்ம யோசிக்க முடியும். ஏன்னா நம்மளை நம்மளே எப்போ அனலைஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும்தான் அடுத்து நம்ம எப்படி படிக்கணுங்கிறத மாற்ற முடியும். எல்லாமே படிச்சுட்டு எல்லாமே புக் பேக் ஆன்சரை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோவில் பார்த்து டைரெக்டாக எழுதி, இல்லாட்டி முதலே வீடியோ பின்னாடி புக் பேக் ஆன்சராக எழுதி வச்சுட்டு படிச்சிங்கன்னா அது மனப்பாடம் பண்ணுற மாதிரி ஆயிரும். நல்லா படிங்க, இயல் நல்லா படிங்க. ஒரு இயல் படிச்சிங்கன்னா பின்னாடி நீங்களாக ஆன்சர் பண்ண பழகுங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணுங்க. செக் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டினுக்கு எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு புரியும். அதுக்கப்புறம் நீங்களாக எப்படி படிக்கணுங்கிறது ஐடியா கிடைக்கும். எடுத்ததுமே இப்படி தான் படிக்கணும், வேகமாக போகணும்னு யோசிக்காதீங்க. ஏன்னா சில பேருக்கெல்லாம் படிக்க வந்து கண்டிப்பாக டைம் ஆகும். இப்போ ஒரு இயல் முடிச்சிட்டீங்க, இன்னைக்கு இந்த இயலை முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, மொத மொத படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு நாள் கழித்து அதை ரிவிஷன் பண்ணுங்க. அப்போ தான் அது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியும். ஏன்னா இப்போ இந்த இயல் ஒன்று முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் கழித்து திரும்ப இதை பார்க்கும்போது உங்களுக்கு புதுசாக படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் படித்ததே வேஸ்ட் ஆயிரும். அப்போங்கும்போது உங்களுக்கு எவ்வளோ நாள் ஞாபகம் இருக்குன்னு நீங்கள் தான் செக் பண்ணணும். இப்போ ஒரு இயல் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மறுநாள் லைட்டாக திருப்பி பாருங்கள், அடுத்த நாள் அதை வாசித்து பாருங்கள், எல்லாமே ஞாபகம் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்படி ஞாபகம் இருந்தால் ஒரு மூணு நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும். உங்களுக்கு படித்தது ஞாபகம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை நல்லா மைண்டில் இருக்கிற மாதிரி திரும்ப படித்து ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே போங்க. அடுத்து இப்போ ஒரு இயல் படிக்கீங்க, ரெண்டு நாள் கழித்து ரிவிஷன் பண்ணுறீங்க, அடுத்து ஒரு வாரம் கழித்து ரிவிஷன் பண்ணோம், அடுத்து ஒரு மாதம் கடைசி முடியும் போது நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ ஒரு வாரம் எடுத்துக்கோங்க, எல்லாமே கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணிடுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் படிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்து வாரம் வாரம் ரிவிஷன் பண்ணுங்க. அடுத்து எல்லாம் முடியும் போது அந்த மாதத்தில் என்ன படிச்சிங்களோ எல்லாமே நல்லா தரவாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்து போங்க. ஏன்னா படிச்சுக்கிட்டே இருந்துட்டு கடைசி ரிவிஷன் பண்ணிக்கலாம்னா நீங்கள் திரும்பவும் முதல்ல இருந்து படிக்கிற மாதிரி வரும். அதனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணுங்கள், அடுத்து வார வாரம் ரிவிஷன் பண்ணுங்கள், அடுத்து ஒரு மாதம் ஃபுல்லாக ரிவிஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, படிக்கிற டைம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் எனக்கு படிக்க நேரம் வந்து கிடைக்கவே இல்லைன்னு யோசிக்காதீங்க. படிக்க டைம் இருக்குன்னு யோசிச்சுட்டு படிங்க, உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இப்போ படிக்க நேரம் இல்லை, படித்ததெல்லாம் மறந்து போகுதுன்னு நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எவ்வளோ நல்லா படித்தாலும் உங்களுக்கு மறக்கிற ஃபீலிங் தான் இருக்கும். அப்போங்கும்போது படிக்க ஆரம்பிக்கும் போதே நான் நல்லா படிக்கிறேன், எனக்கு நல்லா மைண்டில் இருக்குதுன்னு நினச்சிட்டு படிங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணுங்கள், அடுத்து வாரம் வாரம் ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்து அந்த மாதம் முடியும் போது கண்டிப்பாக எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணிடுங்க. மெயினாக புக் பேக் கொஸ்டினை வந்து நீங்கள் படித்ததை வச்சு ஆன்சர் பண்ணி பாருங்கள். அப்போனா மட்டும்தான் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, என்ன தப்பு விடுறீங்கன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து மேக்ஸ். மேக்ஸ் வந்து சிலபஸ் வைஸ் போகலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு மீப்போவா எடுத்துக்கிடுவோம், அதாவது ஹெச்சிஎஃப். இப்போ இந்த சம் இருக்குது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு காரணிப்படுத்துதல் தெரிஞ்சால் மட்டும்தான் இதை பிரித்து எழுத முடியும். இப்போ இந்த சம்முக்கு வந்து ஆன்சர் ஒன்று அப்படின்னா இதை வந்து பிரிக்க முடியாது. இப்போ அதெல்லாம் பேசிக், நீங்கள்லாம் பேசிக் தெரியாமல் எடுத்ததுமே எல்சிஎம் ஹெச்சிஎஃபாக பார்த்துட்டு முடிச்சுட்டு சிலபஸ் வைஸாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல கண்டிப்பாக உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வீடியோவை பார்த்து ஒரு அஞ்சாறு சம் மட்டும் எழுதி கொடு எழுதி வச்சுக்கிட்டு அதை படி பார்த்தீங்க அப்படின்னாலுமே அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா சம் வந்து எப்படி மாற்றி கேட்டாலுமே நம்மளால் இங்கே காரணிப்படுத்துதல் கண்டிப்பாக தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்தடுத்து செய்ய முடியும். அப்படிங்கும்போது ஸ்டார்டிங்கில் எண்கள் டாப்பிக்கும் இயற்கணிதம் டாப்பிக்கும் கண்டிப்பாக பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து சம் செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இல்லை சிலபஸ் வைஸ் தான் போவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா படிக்கிறவங்களுக்கு தெரியாது. ஏற்கனவே மேக்ஸ் நல்லா வரும் அப்படிங்கும்போது சில கான்செப்ட் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். சில பேரால் புரிய முடியாது. அவங்க எண்கள் இயற்கணிதமெல்லாம் முடித்தாதான் அடுத்தடுத்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து பின்னங்கள், சுருக்குகளில் பின்னங்களில் வரும். இதெல்லாம் இயற்கணிதத்தில் ஃபார்முலா தெரிஞ்சால் தான் இது வந்து சம் கொண்டு வர முடியும். அப்போங்கும்போது உங்களுக்கு பேசிக் எல்லாமே தெரியணும். அது வந்து எண்கள் டாபிக் இயற்கணிதம் டாபிக் முடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். அடுத்தடுத்து சம் செய்ய ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இதை முடிக்க தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். சம் செஞ்சு பார்க்கறதுனாலுமே எப்படி போகணும்னா சம்ஸ் எல்லாம் சிக்ஸ்த்து டு டென்த்துன்னு போங்க. இப்போ சிக்ஸ்த்தில் எண்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது டாப்பிக்காக என்ன உண்டோ அதெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் போங்க. இதே மாதிரி தான். ஏன்னா தமிழில் எப்படி இயல் படித்து பின்னாடி போட்டு பார்ப்போமோ அதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து எடுத்துக்காட்டு சம் பார்த்துட்டு பயிற்சியில் உள்ள சம் வந்து நீங்களாக செஞ்சு பாருங்கள்.
நீங்களாக செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன தப்பு விடுதீங்க, எந்த இடத்துல நீங்கள் வீக்காக இருக்கீங்க, எந்த சம்மை எப்படி பார்க்கணுன்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இப்போ ஒரு டாபிக் எடுக்கீங்க அப்படின்னா அதில் எடுத்துக்காட்டு சம் பார்த்துட்டு அடுத்து பயிற்சி சம் வந்து நீங்களாக ட்ரை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சம் எந்த லெவலுக்கு புரிஞ்சிருக்குன்னு நீங்கள் தான் முடிவு பண்ண முடியும். அப்போங்கும்போது கொஞ்சம் புரிய லேட் ஆகுது, இல்லை எந்த இடத்துல தப்பு விட்றீங்களோ அந்த சம்மை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும். இங்கே வந்து மேக்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ செஞ்சு பார்க்கீங்களோ அவ்வளோக்கு அளவு எக்ஸாம் ஹாலில் போய் டைமை வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். இப்போ சம்மை பார்த்துட்டே போனோம் புரியுதுன்னா அங்கே போய் ஏதாவது ஒரு ஸ்டெப்பில் வந்து நமக்கு யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா மறந்துருச்சே அப்படிங்கிற தாட் வந்துடும். இப்போ சம்மெல்லாம் முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ செஞ்சு செஞ்சு பார்க்கீங்களோ அங்கே போய் கண்டிப்பாக டைமை வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இலக்கணமும். நீங்கள் புக்குக்கு பின்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து டைம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக சேவ் ஆகும். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு தான் சிக்ஸ்த்து டு டென்த்து பார்க்கணும். அடுத்து லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கு எல்லாமே சிலபஸை கவர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் புக்கு வாங்கினாலுமே கண்டிப்பாக முடிஞ்சால் யாராவது சிலபஸ் வைஸாக புக்கு போடுவாங்க, அது வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அங்கங்கே தேடுற டைமு வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணும். அடுத்து ஜிஎஸ் உங்களுக்கு என்னென்ன பாடம் எவ்வளோ எவ்வளோ மார்க்குன்னு சொல்லிட்டாங்க. சயின்ஸில் வந்து அஞ்சு கொஸ்டின்ங்கிறதுனால இதை கடைசி படிப்போன்னு விட்டுறாதீங்க. சயின்ஸும் ஜாகிரஃபியும் இதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக படிக்க ஜாஸ்தி இருக்கும். புவியியலும் அறிவியலும் படிக்க ஜாஸ்தி இருக்கும். மித்த பார்ட்டெல்லாம் படிச்சுக்கிட்டே மித்த யூனிட்டெல்லாம் படிச்சுக்கிட்டே இதுக்கு ஒன் ஹவர் கொடுங்க. கண்டிப்பாக புவியியலில் வந்து தெளிவாக படிக்கணும். உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் இருந்தாலுமே படிக்கிறதுக்கு வந்து கண்டென்ட் வந்து ஜாஸ்தி இருக்கும். நல்லா மைண்டில் நிற்கிற மாதிரி இரு படிக்கணும். அப்போங்கும்போது புவியியலுக்கு கண்டிப்பாக டைம் கொடுத்து தான் படிக்கிற மாதிரி இருக்கும். மித்த யூனிட்டெல்லாம் மெயினான யூனிட் படிச்சுட்டு நீங்கள் அறிவியல் டெய்லி ஒன் ஹவர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கெமிஸ்ட்ரி முடிச்சிருங்க, அடுத்து பயாலஜி, அடுத்து ஃபிசிக்ஸ். இப்போ அஞ்சு கொஸ்டின் தானே, கடைசி பார்த்துக்கலான்னு விட்டுறாதீங்க.
கொஸ்டின் கம்மியாக இருந்தாலுமே, ஏன்னா நிறைய பேர் ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கால் ஜாப் விட்டவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் இதை கடைசி படிக்கலாம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அஞ்சு கொஸ்டின் தானே, இது ஏன் தேவையாங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் தமிழ் மேக்ஸ் பார்க்கும்போதே டெய்லி ஜிஎஸ்ஸும் படிங்க. அதில் கண்டிப்பாக அறிவியல் வந்து கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி ஆரம்பத்துலேருந்தே படிச்சுக்கோங்க. அறிவியலுக்கு வந்து முக்கியமான லெசன் வந்து நிறைய சேனல்லாம் போட்டிருப்பாங்க. அதை படிச்சுட்டு அடுத்து டைம் இருந்ததுன்னா மித்ததெல்லாம் படிங்க. அடுத்து மெயினாக நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டியது ரிவிஷன் தான். நம்ம எவ்வளோ படித்தோம், எவ்வளோ நேரம் படித்தோம் அதெல்லாம் கணக்கிடாது. ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஏதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம், அதை ரிவிஷன் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக மைண்டில் இருக்காது. அப்போங்கும்போது இங்கே வந்து ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். படிக்கிற நேரம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். சில பேர் மேக்ஸிமம் கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு நாலு மணி நேரம் படிக்கிறேன் அதுவே போதுங்கிற மாதிரியெல்லாம் சில பேர் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் நான் இப்போ படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு பாடம் படிக்க ஆறு மணி நேரம் ஆகுது அப்படின்னா நான் அந்த ஆறு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தா தான் எனக்கு அது ஞாபகம் இருக்கும். இன்னொருத்தவங்க மூணு மணி நேரத்தில் முடிக்கிறாங்கங்கிறதுக்காண்டி நான் அந்த ம பாடத்தை மூணு மணி நேரத்தில் என்னால் முடிக்க முடியாது. அப்படி நான் மூணு மணி நேரத்தில் முடித்தாலும் எனக்கு அந்த பாடம் ஞாபகம் இருக்காது. அப்போ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு மணி நேரம் படிக்கணும்னா நான் அந்த பாடத்துக்கு ஆறு மணி நேரம் கொடுத்து தான் ஆகணும். அப்புறம் கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒருக்க புதுசாக படிக்கிறவங்க ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணணும், அடுத்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணணும், அடுத்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணணும், கடைசி ஒரு மாதம் படித்தது ஃபுல்லாக ஒரு வாரம் ஒதுக்கி கண்டிப்பாக நீங்கள் ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும். ஸ்டார்டிங்லேயே நல்லா தரவாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பின்னாடி வந்து ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங்லேயே படிச்சுக்கிட்டே இருந்துட்டு கடைசி பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஞாபகம் இருக்காது. மெயினாக நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் கிடைக்கிதோ அந்த டைமை நல்லா படிக்க ஆரம்பிங்க. படிக்கும்போதே படிக்கிறதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினச்சிட்டு படிங்க. ரொம்ப தேடாதீங்க. ஏன்னா நீங்கள் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ போய் தேடிக்கிட்டே டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. படிக்க ஆரம்பிச்சுட்டு ஓரளவு படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், எங்கே படிக்கணும் எப்படி படிக்கணும். அப்பங்கும்போது நல்லா படிங்க, நல்லா படிங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் புக்குக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் நீங்களாக ஆன்சர் பண்ணி பாருங்கள்.